முருகனுக்கு அரோகரா. மருத்துவரால் முடியாததை கூட மயில் வாகனம் முடித்து வைப்பார். என் வாழ்க்கையில் நடந்த ஒரு இன்சிடென்ட் சொல்கிறேன். எனக்கு வந்து வயிறு வலி அல்சர் பிரச்சனையால் வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஒரு கடந்த ஒரு 3 வருடமாக வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். அலோபதி மெடிசன் எடுத்து பார்த்தேன், கேட்கல. அப்புறம் சித்தா எடுத்து பார்த்தேன். மாதம் மாதம் வந்து அதுக்கு 1500 2000 ஆயிரும். நானும் ஒரு 1.5 வருஷமாக எடுத்து பார்த்தேன். ஆனால் அது வந்து க்யூர் ஆகவே இல்லை. வலினா வலி அப்படி வலிக்கும். என்னால் படுத்தா தான் சரியாகும், நான் நிற்கவே முடியாது. என்னால் ஒழுங்காக வேலையில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, அப்படி இருந்துச்சு. அப்புறம் வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து நான் முருகன்கிட்ட போய் விட்டுட்டேன். முருகன் காலடியில் என் பிரச்சனையை விட்டுட்டேன். முருகா நீ தான் எனக்கு துணை, நீ தான் வந்து காப்பாற்றி கொடுக்கணுன்ட்டு அவர்கிட்ட சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, மாதம் மாதம் பௌர்ணமிக்கு போய் பாம்பன் சாமி கோயில் சென்னையில் இருக்குது, பெசன்ட் நகர் பீச்சில், அங்கே வந்து முருக பக்தர்களுக்கு வந்து ஒரு 1000 ரூபா மதிப்பில் அன்னதானம் கொடுப்பேன் மாதம் மாதம் பௌர்ணமிக்கு. இப்போ வந்து ஒரு 8 மாதமாக வந்து அந்த வயிறு வலி பிரச்சனையே இல்லை. அந்த வயிறு வலி எங்கே போச்சுன்னு கூட தெரியல. முன்னாடிலாம் வந்து ஒரு வேளை சாப்பிட்றாட்டி கூட எனக்கு அப்படி வயிறு வலிக்கும். ஆனால் இப்போ இந்த சஷ்டி விரதத்தில் 6 நாளுமே ஒரு வேளை மட்டுமே சாப்பிட்டு இருந்தேன். வயிறு வலிக்கவே இல்லை. அதெல்லாம் உண்மையிலே ஆச்சரியமாக இருக்குது. முருகனோட அந்த அருளை நினைக்கும் போது அவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது. உங்களுக்குமே இந்த மாதிரி உடலில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, மருத்துவத்துக்கு வந்து மாதம் மாதம் இவ்வளோ செலவாகுதுன்னு நினச்சிங்கன்னா ஒன்றும் பண்ணாதீங்க. ஏதாவது பக்கத்தில் இருக்க கோயிலில் போய் அன்னதானம் கொடுங்க முருக பக்தர்களுக்கு. சும்மா ஒரு 1000 ரூபாய் கொடுத்தா கூட போதும். கண்டிப்பாக சொல்கிறேன், உங்கள் பிரச்சனை வந்து சரியாயிரும். அந்த அந்த எந்த பிரச்சனைனாலும் சரி, உடலில் எந்த பிரச்சனைனாலும் சரி, அது இருக்க இடமே தெரியாது, கண்டிப்பாக நடக்கும். முருகனுக்கு அரோகரா. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.